ஊர்கள் வந்து அல்லாஹ் விருப்பமான இடம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் பள்ளிவாயல் தான் முஸல்லா சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடத்துல அல்லாஹ் நம்ம வந்து சேர்த்திக்கிறான். இன்றைக்கு மக்கள் அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துல இன்றைக்கு தனக்கு விருப்பமான இடத்துல இன்றைக்கு மக்கள் எல்லாம் வந்து சேர்றாங்க. ஆனால் கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே சகோதரி, அல்லாஹ்வோட மாளிகையில் அல்லாஹ்வோட மஸ்ஜிதில் வந்து சேர்றது அது பெரிய பாக்கியம். அல்லாஹ் தாலா மூத்த வரைக்கும் இந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் நசீபாக்கணும். இதெல்லாம் மட்டும்தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு வெற்றியை, நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் தாலா வச்சுக்கிறான். அவன் மாளிகையில் வந்து ஒன்று சேர்றது, அமல் இபாதத் செய்கிறது, இதுக்கு மட்டும்தான் வச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய வாதா இதுக்கு மட்டும்தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய வாதா, வாதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய வாதா மீது வாக்களிச்சுக்கிறான். ஒரு மனுஷன் ஈமானோட சாலிஹான் அமலோட வாழ்றதுனால துனியா நஷ்டம் போகும்னு எங்கேயும் அல்லாஹ் சொல்லல. ஆனால் அல்லாஹ் தாலா அதற்கு மாற்றமான மாதிரி துனியாவும் அல்லாஹ் வாக்களிச்சுக்கிறான். من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. من عمل صالحا من ذكر أو أنثى, ஆண்கள் சரி பெண்கள் யார் சாலிஹான அமல் செய்வாங்களோ, ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்வாங்களோ, فلنحيينه حياة, அல்லாஹ் சொல்ல நிச்சயமாக நாங்கள் அவங்கள இன்பமான சந்தோஷமான வாழ்க்கையாக அல்லாஹ் வாழ வைப்போம் அல்லாஹ் சொல்றான். ஈமான் சாலிஹான அமல். இன்னும் கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார் சகோதரர்களே, நாங்கள் எங்கள் உள்ளத்தை நாங்கள் சமைக்கணும். அந்த உள்ளத்தை நாங்கள் சீராக்கணும், சிந்தனைகளை நாங்கள் சீராக்கணும், எங்களை நியத்தில் நாங்கள் சீராக்கணும். ஆனால் இந்த பன்னி அபுதி பி, அல்லாஹ் சொல்ற ஹதீஸில் குறித்து, நான் அடியான் என்னை பற்றி எப்படி நடக்கிறான், எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் நான் நடந்து கொள்வேன். அப்படி எங்களை எண்ணங்கள் சீராகணும், என் நியத்துகள் சீராகணும். நீங்கள் எங்களை எண்ணங்கள், எங்களை நியத்தில் எங்கேயோ போய் சிலதில் போயிட்டீங்க. பள்ளிக்கு வெளியே தான் எல்லாத்துலையும் நிற்குது. பள்ளிக்கு வெளியே இருந்தால் தான் நான் நல்லா வாழைகள்னு நினைச்சுக்கிறேன் சில மக்கள். எப்படி அல்லாஹ் மன்னிக்கணும், எப்படி நீயத்து, எப்படி எண்ணங்கள்னு சொன்னால், நான் பாங்கு சொல்லி பள்ளிக்கு வந்த நஷ்டவாளியாக சிந்தனை முஸ்லீம்கள் இருக்குது. பாங்கு சொல்லி என்னை கடையை மூடி தொலை வந்தேன்னா ஏன்னா வியாபாரத்தை நஷ்டம் தான் நிறைய முஸ்லீம்கள் உள்ளத்தில் இருக்குது.
பாங்கு சொல்லலை, நான் பாங்கு சொல்லி இந்த ஹயர் விட்டு போட்டு பள்ளிக்கு வந்தால் எனக்கு நஷ்டம்னு தான் நிறைய பேர் உள்ளத்தில் இருக்குது. ஹயர் இல்லாமல் போயிட்டு நஷ்டமானது. இது சிந்தனையா? இது ஒரு பிழையான சிந்தனை, தவறான சிந்தனை. இது பள்ளிக்கு யார் வராமிக்கிறாங்களோ வெளியே ஒரு சிந்தனையெல்லாம் இப்படித்தான். என்ன சிந்தனை? பள்ளிக்கு வந்துட்டா டைமுக்கு நான் போய் தொழுதுட்டேன், நான் பாங்கு சொன்னேன்னு என்னை யாவாத நஷ்டம் வந்து, ஏன்னா ஹேரில் ஏன்னா ஆட்டா ஹேர் வேன் ஹேர் என்னென்ன தொழிலையோ அவ்வளோத்தையும் பொறுப்பா நஷ்டம் வந்து என்ன சிந்தனை தான் பள்ளிக்குள்ள வராமல். கணித்துக்குரிய மேலான பிராசோலே. ஆனால் உண்மை யதார்த்தம் வந்து இதுக்கு நேர் மாற்றம். உண்மை யதார்த்தம் வந்து இதுக்கு நேர் மாற்றம். கடையை மூட்டிருக்க தான் அவரோட வியாபாரத்தை லாபம் இருக்குது, பரக்கத்துக்குது. பாங்கு சொல்லுக்களே 1000 விட்டு போட்டு பள்ளிக்கு வாரத்தில் இமாம் ஜமாத்தை தொழுகிறதுல தான் அவருக்கு வாழ்க்கையில் பரக்கத், செழிப்பு, லாபத்தை எல்லாம் வச்சுக்கிறது. கணித்துக்குரிய மேலான பெரியார் சகோதரே, எனவே இது அதிகமாக பேச வேண்டியிருக்குது, ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கணும். இங்கே ஒரு கூட்டம் அப்படியே வாழ்ந்துட்டு கபருக்கு போயிட்டான், பள்ளியும் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. ஜும்மா முஸ்லீம்களாக எவ்வளோ முஸ்லீம்கள் வாழ்ந்து கபருக்கு போயிட்டான். இது ஆகப்பெரிய நஷ்டம். கணித்துக்குரிய மேலான எனவே ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலு நாங்கள் ஒவ்வொருத்தரும் நீயத் வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் எங்கே இருந்தாலும் எப்படி நிலைமையில் இருந்தாலும் இமாம் ஜமாத்துக்கு நான் சஃப்ல நிற்பேன், பர்லான தொழுகைக்கு நான் தொழுகைக்கு வந்துடுவேன் என்ற நீயத்தை வச்சு பாருங்க. அல்லாஹ் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அல்லாஹ் செய்வான். எங்கட நீயத்துக்கு அல்லாஹ் உதவி சந்தேகம் இல்லை. அந்நீயத்து சாதி, ஒரு உண்மையான நீயத்துக்கு அல்லாஹ் உதவிக்கிறான். ஒரு சஹாபி யுத்த காலத்தில் இருக்கிறாங்க. நபி சொல்லாங்க, என்ன ஒரு ஏன் வந்தீங்க, ஏன் அல்லாஹ் பால வந்தீங்க? சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ஏன் இந்த இடத்துல இந்த கழுத்துல அம்பு ஏயப்பட்டு நான் ஷஹீதாகணும், ஏன் இந்த கழுத்துல இந்த இடத்துல அம்பு ஏயப்பட்டு நான் ஷஹீதாகணும். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ உண்மையான நீயத்தாக இருந்தால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வார். கணித்துக்குரிய மேலான பிறசோலே அந்த ராவி சொல்றாங்க வந்து அந்த சஹாபி சொன்ன இடத்துலேயே அம்பு ஏயப்பட்டு ஷஹீதா போயிட்டு. உண்மையான நீயத்து ஷஹீதாகணும், இப்படி ஷஹீதாகணும், கழுத்தில் அம்பு ஏயப்பட்டு ஷஹீதாகணும், அதே மாதிரி மௌத்தாகணும்.
அப்போ ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் உண்மையான நீயத்து வச்சு அல்லாஹ் உதவி செய்கிறான். நாங்கள் நீயத்து வைக்கிறோம் என்ன, நான் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் ஃபர்லு தொழு இமாம் ஜமாத் நான் வந்து தொழுவேன் என்று நீயத்து வச்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த நேரத்துக்கு அல்லாஹ் உதவி செய்வான். சில மக்களுக்கு தான் பஸ்ஸில் போகக்கூடியவங்க, பயணம் போகக்கூடியவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்து இருப்பீங்க. சில ஆட்கள் இமாம் ஜமாத்து இறங்கிடுவாங்க, பள்ளி எங்கே இருக்குதோ அங்கே இறங்கி தொழுது போகக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. என்ன அது உண்மையான நீயத்து அல்லாஹ் உதவி செய்கிறான். சிலவுகள் எப்படி நல்லா பஸ்ஸை நிப்பாட்ட வைக்கிறான். சிலவங்களோட நீயத்து, சில மக்களுடைய நீயத்துக்கு சில இடங்களில் அந்த டைமுக்கு பார்த்து பஸ் உடனே கதையுமே பள்ளிக்கிட்ட. உண்மையான நீயத்துக்கு அல்லாஹ்வோட உதவி. எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பிரதேசங்களே, எங்களோட நீயத்துக்கு நாங்கள் சீராக்கணும். உண்மையான நீயத்தை வைப்போம்டா அல்லாஹ் அதுக்குமா உதவி. எங்களுக்கு நீயத்து இல்லை, நாங்கள் வரமாட்டோம். சும்மா உட்காந்து கொஞ்சம் புத்தகத்தை போட்டு பள்ளிக்கு முன்னு உட்காந்திங்கன்னா பள்ளிக்குள்ள வரமாட்டோம். நீயத்து இல்லை. நீயத்து தான் இன்னமல் அமாலு பின் நீய, அமல்கள் எல்லாம் நீயத்தை கொண்டு தான் ஏற்றுக்கொள்ளப்படும், நீயத்தை கொண்டு தான் கபூல் ஆகுது, நீயத்தை கொண்டு தான் உதவி செய்யப்படுது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பிரதேசங்களே, இது இந்த ஒரு பழக்கம் இமாம் ஜமாத்துக்கு அந்த நேரத்துக்கு வந்து தொழக்கூடிய பழக்கம் இது. இது வந்து என்ன செய்யும் சொன்னால் எங்களோட தொழுகையே சரியாகும், எங்களோட தொழுகையை சீராகும். தொழுகை சீராகிட்டா கண்ணியத்துக்குரிய மேலான பிரயாசங்களே முழு வாழ்க்கையும் சீராகும். பள்ளிக்கு வெளியே எவ்வளோ என் வாழ்க்கைக்குதோ அவ்வளவும் சீராகிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வளவு யுஹாசபு பில் அப்தி யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. கியாமத்துடைய நாள் முதலாவது கேள்வி தொழுகையை பற்றி. இதா சலுஹத் சலுஹ சாயிரு அமலிஹி. தொழுகை சீர்ந்தா எல்லாம் சீராகிடும், தொழுகை சீர்ந்தா எல்லாம் சீராகிடும். வ இதா ஃபசதத் ஃபசத சாயிரு அமலி. தொழுகையில முன்பின்டா அவ்வளோ வீணா போய்த்துடும். கண்ணியத்துக்குரிய மேலா பெருசோலே, ஒரு மனிதனை தொழுகை கபூலாகின்னு எப்படி பார்க்குறது? ஏன்னா தொழுகை அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான், நான் தொழக்கூடிய தொழுகை அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிறான், கபூல் செய்கிறான், நான் தொழக்கூடிய தொழுகை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை நாங்கள் எப்படி விளங்குறது? கண்ணியத்துக்குரிய மேலாங்களே, என் வாழ்க்கையில் என் கண் ஹராத்தை பார்க்கக்கூடாது, ஏண்ட நாவு ஹராத்தை பேசக்கூடாது, ஏண்ட காது ஹராத்தை கேட்கக்கூடாது, ஏன் சிந்தனையில் ஹராம் வரக்கூடாது, ஏன வியாபாரம் கொடுக்கல் வாங்கல்னா ஹராம் கலந்துடக்கூடாது, ஏன குடும்ப வாழ்க்கையில் ஹராம் வந்துடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய மேலாங்களே, ஏண்ட வாழ்க்கையில் பாவமே இல்லைன்னு சொன்னால் அப்போ தான் அர்த்தம் அல்லாஹ் என்ன தொழுகை கபூல் செஞ்சுக்கிறான். ஏன்னா தொழுகை கபூலியத்துக்குரிய அடையாளம் ஏன வாழ்க்கையில பாவம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயத்தை விட்டு மனுஷனை தடுக்கும்.
தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயத்தை விட்டு நிச்சயமாக தடுக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யாருடைய தொழுகை அவருடைய மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயத்தை தடுக்கவில்லையோ அது தொழுகையே இல்லைன்றாங்க, தொழுகையே இல்லைன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தரை பத்தி சொல்லப்படுது, யா ரசூலல்லாஹ், இந்த மனிதர் பகலெல்லாம் தொழுகிறாரு, இரவுல திருடுறாரு, களவெடுக்கிறாரு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய தொழுகை அவருடைய அந்த களவு என்ற அந்த திருத்தை திருத்தும் என்று சொன்னாங்க. களவுடைய அந்த பாவத்தை திருத்தும் என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு நாங்க சொல்லுவோம் என்ன, கல்லனை திருத்தேலா, ஒருத்தன் களவெடுத்து பழகிட்டாண்டா திருத்தேலா. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார் சொல்லே, தொழுகையுடைய பவர் என்ன, தொழுகையுடைய பொறுமதி என்ன, தொழுகை குறித்து அல்லாஹ் வெகுமதி என்ன. கண்ணியத்துக்குரிய மேலாகலே, நாங்கள் என்ன பாவமாக இருந்தாலும் என்ன ஒரு கேவலமான செயலாக இருந்தாலும் தொழுகை அதை இல்லாமாக்கிடும், தொழுகை அதை இல்லாமாக்கிடும். கண்ணியத்துக்குரிய மேலான பேசவர்களே, அப்ப தொழுது தொழுது பாவம் செய்யணும் என்று சொன்னா, பாவம் நடக்குன்னு சொன்னா, இன்னும் அல்லாஹ் என்ன தொழுகை அல்லாஹ் கபூல் செய்யல, எனக்கு தொழுகை இன்னும் கபூலியத்தாகல, என்ன தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நான் இன்னும் தொழல்ல. கண்ணியத்துக்கு மேலா என்ன சொல்ல வரேன்னா, இமாம் ஜமாத்துல நாங்கள் வந்து தொழலன்னு சொன்னா, பின் நாங்கள் கடைசி நேரம் தனியாக தொழுவோம்னு சொன்னா, ஷைத்தான் எங்களை தொழவே விட மாட்டான், எங்களை ருக்கு சுஜூத சரியா செய்ய விடவே மாட்டான். எவ்வளோ அமைதியாக தொழணுமோ அப்படி தொழ விடவே மாட்டான். அப்போ இமாம் ஜமாத்தோட வந்தா தான் கொஞ்சமாவது எங்களுக்கு குஷு ஹுது உள்ளச்சம் உடலச்சம் வரும். அமைதியாக தொழக்கூடிய பாக்கியம், தொழுகை கபூலியத்தில் தொழுகையாக மாறும். கண்ணியத்துக்குரிய மேலாகலே, தொழுகை சீராகிட்டா ஏன வெளி வாழ்க்கை, நான் ஏன நட, என்னுடைய உடை, என்னுடைய பார்வை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய பேச்சு, என்னுடைய கொடுக்கல் வாங்கல், என் குடும்ப வாழ்க்கை அவ்வளவும் சீராகிடும். அவ்வளோ மிகு தொழுகையில தான், அவ்வளவும் வைக்கப்பட்டு தொழுகையில தான். தொழுகை சீராகிட்டா வாழ்க்கையே சீராகிடும். தொழுகை கபூலியத்தாகிட்டா நாங்கள் அவுலியாவாகிடுவோம், அவுலியாவாகிடுவோம். பாவம் இல்லாத பரிசுத்தமான மனுஷனா பூமிக்கு மேல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார் சோதரிகளே, எனவே தான் நாங்க எங்களோட வாழ்க்கையில என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த இமாம் ஜமாத், இந்த அவ்வல் சஃப் முன் ஜமாத், இமாம் ஜமாத்தோட நின்று முன் சஃப்ல நின்று இதுக்கு தான் நாங்கள் தொழுகையை நாங்கள் பழகணும். எங்களை நீயத்தை நாங்கள் சீராக்கணும், எங்களை எண்ணங்களை நாங்கள் சீராக்கணும். இந்த நீயத்தோட வாழ்வோம் சொன்ன கண்ணியத்துக்கு மேலாகலே அல்லாஹ் உதவி செய்வான். சொன்ன மாதிரி எந்த பிரயாணத்தில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அல்லாஹ் எங்களை இமாம் ஜமாத்தோட தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை உண்டாக்கி அல்லாஹ் தருவான். நீயத்து இல்லாண்டா பள்ளிக்கு முன்னால் நின்றாலும் பள்ளிக்குள்ளே வந்து தொழ மாட்டாங்க. சிலவங்க வருவாங்க, பள்ளி பாத்ரூம் கொண்டு வெளியே தொழுகை டைமில் போயிட்டுவாங்க. சிலவங்க பள்ளியில் வேலை செய்வாங்க, பள்ளியை சுற்றி தொழுகை டைமில் வந்து தொழ மாட்டாரு. சிலவங்க பள்ளிக்குள்ளே வேலை செய்வாங்க, தொழுகை டைமில் தொழ மாட்டாரு.
ஒரு முஸ்லீம் சில இடத்துல பார்க்குறோம், பள்ளி தொழுகை டைம்ல வேலை செஞ்சுட்டு இருப்பார், தொழ மாட்டார். ஏன்? நீயத்து இல்லை. பள்ளிக்குள்ளேயும் தொழக்கூடிய பாக்கியம் இல்லையே, அவங்களுக்கு நீயத்து வரல, அல்லாஹ் உதவி செய்கிறாங்க இல்லை. எங்கெங்கேயோ இருந்து வரான் தொழுவு, காட்டுக்குள்ள, மேட்டில், பள்ளத்தில், நோயாளி, இருட்டுக்குள்ள, வயசாளி, நடக்க இயலாது, எவ்வளோ எவ்வளோ தங்கத்தை அவன் தொழுகிறாங்க. நல்ல ஆரோக்கியமாக வேலை செய்கிறார் மேலே கீழே. ஒரு முஸ்லீம் பள்ளிக்குள்ள தொழுகை டைம் கண்ணியத்துக்குரிய மேலாகலே காரணம் என்ன? நீயத்து வரல, நான் தொழணும்னு சொல்லி அல்லாஹ் சந்தர்ப்பத்தை அவருக்கு உண்டாக்கி கொடுக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பிரியசோகளே, நான் ஒவ்வொருத்தரும் எங்களோட வாழ்க்கையில் அடிப்படையான அமல் இபாதத்துகளில் ஈமானுக்கு பின்னால் அல்லாஹ் தொழுகையை தான் வச்சுக்கிறான். அதனால் நாங்கள் இந்த ஒரு தொழுகையில் நாங்கள் இமான் ஜமாத்தில் தொழக்கூடிய அந்த பழக்கத்தை உண்டாக்கணும்னு சொன்னால் கண்ணியத்துக்குரிய மேலாகலே வாழ்க்கையில் எல்லா நலவையும் அடைஞ்சு கொள்வோம். எல்லா விதமான ஷர்றுகள், தீங்குகள், ஆபத்துகளை விட்டும் நாங்கள் பாதுகாக்கப்படுவோம். தொழுகை கபூலாகிட்டா கண்ணியத்துக்கு மேலாகலே எங்களோட வாழ்க்கை சீராகிடும். வாழ்க்கை சீராகிட்டா ஏன் அமல் இபாதத் எங்களை சொன்ன மாதிரி ஒன்றிக்குது, எங்களை அமல் இபாதத் நோம்பிக்குது, ஜக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, இந்த அமல் இபாதத் இருக்குது. இது இல்லாமல் ஏனி எங்களோட செயல்பாடுகளுக்கு எல்லாம் தீன் தான். வியாபாரம் தீன் தான், கொடுக்கல் வாங்கல் தீன் தான், குடும்ப வாழ்க்கை தீன் தான், அவ்வளோ தீன் தான். தீனுக்கு வெளியே ஒன்றும் இல்லைங்கிற ஒரு முஸ்லீமுடைய செயல்ல தீனுக்கு வெளியே ஒன்றும் இல்லை. ஒரு ஒருத்தன் கூட கல்லை தட்டிவிட்டாலும் அதுவும் தீன் தான். ஒரு இடையூறாக்கக்கூடிய ஒரு இலைய, ஒரு கொலையை பிச்சுட்டு அதுவும் தீன் தான். ஒரு ஒத்தனை பார்த்து சிரிக்கிறது இது சதக்கா, தீன் தான். தீனுக்கு வெளியே ஒன்றுமே இல்லை. தன்னோட மனைவிக்கு ஏன்னா ஒரு சாப்பாடு கவலை தீர்த்துன்றாரு, சதக்கா தீன் தான். இது தீனுக்கு வெளியே ஒன்றுமே இல்லை. அப்ப கண்ணியத்துக்குரிய மேலாகலே அடிப்படையான தொழுகை சீராவிட்டா, தொழுகை சரி வந்தா, தொழுகை கபூலாகிட்டா, மற்ற எல்லா என்னென்ன எங்களை வாழ்க்கையில எவ்வளோ என்னென்ன அமல்கள், என்னென்ன எங்களை செயல்பாடுகள் இருக்கிறோம், முழு தீனும் சீராகிடும், முழு தீனும் சீராகிடும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பேசுவதே, இதை நாங்கள் படிக்கணும், நேரம் கொடுக்கணும், இதை நாங்கள் சிந்திக்கணும், இதை விளங்கணும். சும்மா அப்படி எங்களுக்கு வாழ்க்கையில் வந்துடாது. ஒரு பக்குவம், ஒரு பேணுதல் வரணும்னு சொன்னால் அதற்கு நாங்கள் தியாகம் செய்யணும், எங்களை நேர காலங்களை நான் கொடுக்கணும். கண்ணியத்துக்குரிய மேலான பிரயாசங்களே, உலகத்துக்கு நாங்கள் வந்தோம், உலகத்தில் அல்லாஹ் எங்களை அனுப்பிக்கிறான். நாங்கள் யாரும் வரல, அல்லாஹ் அனுப்பிக்கிறான். தாட வயிற்றிலே வல்லாஹ் அஹ்ரஜக்கும், அல்லாஹ் தான் வெளியாக்கினான், அல்லாஹ் தான் வெளியாக்கினான். நாங்கள் யாரும் வரல, எங்களுக்கு அப்படி டேலண்ட்டும் இல்லை, எங்களுக்கு அப்படி சக்தியும் இல்லை, அப்படி வலிமையும் இல்லை. ரப்புல் ஆலமீன் வெளியாக்கினான். இதே மாதிரி கபருக்கும் அல்லாஹ் தான் போனேன். எங்களை உலகத்துக்கு அனுப்பினது அவன் தான், உலகத்துக்கு கபருக்கு அனுப்பின அவன் தான், பூமிக்கு மேலே அனுப்பின அவன் தான், பூமி கீழே அனுப்பினது அவன் தான். அவனை கையில் தான் நிற்குது. கண்ணியத்துக்குரிய மேலான பிரியாசங்களே, ஆனாலும் நாங்கள் பூமிக்கு மேலே வரக்குள்ள எப்படி பரிசுத்தமான முறையில், பரிசுத்தமான உள்ளத்தோட, பரிசுத்தமான ஆத்மாக்களாக ரூஹ் உலகுக்கு வந்துச்சோ, கண்ணியத்துக்குரிய மேலாகலே நாளைக்கு பூமி கீழால போகக்கூடிய நேரத்திலையும் பரிசுத்தமான ரூஹாலாக ரூஹ் பேச்சு சேரணும்.
மௌத்தாகிறோம். கண்ணியத்துக்கு மேலாக உடம்புட்டும் ரூஹ் பிரியுது. இந்த உடம்புட்டு ரூஹ் எவ்வளோ நேரம் பிரிஞ்சிக்கும்? ஆக கூடினா, ஏன்னா எங்களை இது ஒரு நாளில் நாங்கள் மையத்தை அடக்கிடுவோம். ஒரு நாளில் மையத்தை அடக்கிடுவோம். இந்த ரூஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்ட்ட சுஜூத் செய்யும். காஃபிராக இருந்தால், பாவியாக இருந்தால் சுஜூதுக்கு அனுமதி இல்லை. கண்ணியத்துக்கு மேலாகலே முஃமின் அல்லாஹ்வை போய் சுஜூத் செய்யும். அதற்கு பின்னால் கண்ணியத்துக்கு மேலாகலே 24 மணி நேரத்துக்குள்ள போய் மையத்தை கபூர்ல வச்சுட்டு வந்தா அந்த ரூஹ் உடம்புக்கு வந்து சேர்ந்துடும் திரும்ப. உருதுல சொல்லுவாங்க இன்திகால் ஹோகயா, இடம் மாறுறது. இன்திகால்டா பூமிக்கு மேலேருந்து பூமிக்கு கீழே இடம் மாறுறது தான் மௌத்து, வேற வித்தியாசம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ரூ உடம்பு விட்டு பிரிஞ்சு திரும்ப வந்து சேர்ந்துடும். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கபூரில் அடக்கினதுக்கு பின்னால வதவல்ல வதஹப அஸ்ஹாபுஹு, என்ன இவங்களை அடக்கிட்டு அவங்க அடக்க வந்தவங்க திரும்பி போகக்கூடிய நேரத்தில் என்ன இன்னஹு லயஸ்மஉ கர்அ நிஆலிஹிம் சொன்னாங்க. எந்த அளவுக்கு வேகமாக ரூஹ் வந்து சேரும் என்று சொன்னால் அடக்கிட்டு போனவங்க அந்த இடத்துட்டு போறதுக்கு முன்னால செருப்பு சத்தம் கேட்குமோ அந்த கபூர்ல உள்ளவருக்கு? மையத்துக்கு கபூர்ல மையத்துல அந்த மையத்துக்கு எவ்வளோ வேகமா ரூஹ் கொடுக்கப்படும் என்று சொன்னால் அடக்கினவங்க போறதுக்கு முன்னால காலடி சத்தம் கேட்குமா அந்த மையத்துக்கு? அதை அடக்கிட்டு போறாங்கன்னு விளங்குமா? அவ்வளோ வேகமா ரூஹ் உடம்புக்கு வந்துடும். கணித்துக்கொண்டு மேலான பிரயாசங்களே, அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துக்கு அனுப்பினான், நாளை கபருக்கு மௌத் அனுப்ப போறான். இந்த முழு வாழ்க்கையுடைய வெற்றி கபருக்கு பின்னால் நீண்ட வாழ்க்கை, என அளவே முடிவில்லாத வாழ்க்கை. கண்ணியத்துக்கு மேலாகலே கபரை பற்றி சுருக்கமான வார்த்தையில சொல்வதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இம்மல் கபரு ரவுதத்தும் மின் ரியால் ஜினான் அவ் ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃபரின் நீரான். கபரை பற்றி சுருக்கமான முறையில சொன்னாங்க ரெண்டு வார்த்தை. ஒன்று சொர்க்கத்தின் பூஞ்சோலை, அது நரகத்தின் படுகொலி என்று சொன்னாங்க. மூணாவது ஒன்று இல்லை யாரையும் கபரு. சும்மா அந்த குழி கொஞ்சம் அமல் குறவா செஞ்சுட்டு போனாரே அதனால அவருக்கு நரகம் இல்லை சொர்க்கம் இல்லை, அப்படி இல்லை கபரு. கண்ணியத்துக்குரிய மேலான சோகளே, ஒன்று சொர்க்கம் அல்லது நரகம், ரெண்டுல ஒன்றா தான் நீங்க கபரு. இந்த கபரடிக்கு போனா கண்ணியத்துக்குரிய மேலாகலே, நான் கபரடிக்கு போகணும், மையத்துக்களை அடக்கணும், மையத்தை தூக்கணும் போகணும், ஜனாதாக்களை கலந்து கொள்ளும் சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஸூருஹா ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆகிரா, ஜியாரம் செய்யுங்க, கபரடிக்கு போங்க, அது மறுமை ஞாபகம் உண்டாக்கும். கபரடிக்கு போனா குழிகள் விளங்கும். சில பழைய மையத்துகள் என்ன அப்படியே பழையெல்லாம் முக்கி அப்படியே உடைஞ்சு குழிகள் விளங்கும். கண்ணியத்துக்குரிய மேலாகலே துனியாட பார்வைக்கு அது குழிதான், துனியாட பார்வைக்கு அது குழியாகத்தான் விளங்கும். மறுமையில பார்வையை கண்ணியத்துக்குரிய மேலாகலே அந்த பார்வையை நாங்களுக்கு தரல, சக்கராத் அந்த பார்வை கொடுக்கப்படும். அந்த குழி கண்ணியத்துக்குரிய மேலாகலே ஒன்று சொர்க்கத்தின் பூஞ்சோலை, அது நரகத்தின் படுகுழியாக தான் இருக்கும்.
அது வெறும் குழி அல்ல, அது குழி அல்ல. கண்ணியத்துக்கு மேலான பிரயாசங்களே. எனவே கபரை பற்றி ஏன்னா நாள் கணக்கு பேசலாம். ஒரு பயங்கரமான வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா ரஐது மன்தரன் கத் சொன்னாங்க, கபரை போல ஒரு பயங்கரமான காட்சி நான் எங்கேயும் காணலன்னு சொன்னாங்க. நரகத்தை போய் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு வந்தாங்க. நரகத்தை போயிட்டு அல்லாஹ் காட்டினாங்க, சொர்க்கத்தை பார்த்தாங்க, நரகத்தை பார்த்தாங்க, முழு காட்சியும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் காட்டினாங்க. ஆனா சொன்னாங்க வந்து கபரை போல பயங்கரமான காட்சி நான் காணலன்னு சொன்னாங்க. அவ்வளோ பயங்கரமான ஒரு வாழ்க்கை தான் மூத்துக்கு பின்னால. நாங்கள் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், கட்டாயம் பேய்த்து தான் ஆகுவோம். எங்க மூத்தாலாம், கடல்ல மூத்தானா போலாம். ஏன்னா மையத்தை பார்த்து சாம்பலாக்கினாலும் எங்கட கபுட வாழ்க்கை நல்லா வச்சுக்கிறோம். எங்கட அட்ரஸே இல்லாம மூத்தா போய்த்தோம், தூளே இல்லாம அட்ரஸே இல்லாம எங்கட மையத்தாகிட்டு எங்கட மையத்தே கிடைக்கல. ஆனா எங்களுக்கு கபுட வாழ்க்கை இருக்குது. அதை அடைஞ்சே தான் ஆகணும், அதை சந்திச்சே தான் ஆகணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கணியத்துக்கும் இல்லாகலே நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் இன்று உலகத்தை 100 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் வாழ்ந்தவங்க இன்னைக்கு 1400 வருஷம் கபூர்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உலகத்தை வாழ்ந்தது 60-70 வருஷம், ஆனா கபூர்ல வாழ்க்கை இன்றைக்கு இதுவரைக்கும் 1400 வருஷம் கபூர்ல வாழ்க்கை, எவ்வளவு நீண்ட வாழ்க்கை. எனவே கண்ணியத்துக்கு மேலாகலே அல்லாஹ் அந்த வாழ்க்கை அதற்கு பின்னால் எத்தனையோ கட்டம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மறுமையில ஒவ்வொரு கட்டமும் கண்ணியத்துக்கு மேலாகலே அல்லாஹ் அந்த வாழ்க்கையில வெற்றியை நிம்மதி சந்தோஷம் அல்லாஹ் தீனை மட்டும் தான் அல்லாஹ் வச்சுக்கிறான். எனவே தீன் வாழ்க்கை நம்ம கண்ணியத்துக்கு மேலாகலே ஏன்னா பொறுமதியான நேர காலம் இன்றைக்கு எந்த துனியா கூட சம்பாதிக்கிறோமோ அதே பொறுமதியான காலங்களை தீனையும் கொடுப்போம் சொன்ன அல்லாஹ் தாலா கண்ணியத்துக்கு மேலாகலே அல்லாஹ் துனியா அல்லாஹ் வீணாக்க மாட்டான், அல்லாஹ் தீனையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான், ரெண்டையும் அல்லாஹ் கண்ணியமாக அல்லாஹ் தருவான். எனவே கண்ணியத்துக்கு மேலாக எதற்காக வேண்டி முழு உலகத்தில் இன்றைக்கு தவ தப்லீக் என்ற ஈமான உழைப்பு கண்ணியத்துக்கு மேலாகவே முழு உலகத்தில் மக்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அளவுக்கு தெரிஞ்சு பாடுபட்டு எல்லா மக்களும் எல்லா நிலைமையில மக்களும் உழைப்பு செய்ய முயற்சி செய்கிறாங்க. எனவே நாங்களும் எங்களை காரியங்களை கொடுத்து நாங்கள் போவோம் சொன்ன கண்ணியத்துக்கு மேலாகலே இந்த பொறுமதியான தீனை அடைஞ்சு கொண்டார் ஒரு வழிதான் அல்லாஹ் பால வெளியாக. எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் இன்ஷா அல்லாஹ் உறுதியாக நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பால வெளியாக முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, வருஷம் முடியுது 2024, இன்றைக்கு 20ஆம் தேதி, இன்னும் 10 நாள்ல.